வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் ஆளுமையுடன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நேரடி பண பரிவர்த்தனை மூலம் நான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சேமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நாட்டின் உற்பத்தி மையமாக தமிழகம் முன்னேறி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் வெள்ளத்தடுப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்படுவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்தார். தமிழகம் விளையாட்டுத்துறையில் தொடர்ந்து முன்னேறி வருவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எடுத்துரைத்தார். இனி விரிவான செய்திகள். நாடு கடந்த பதினோரு ஆண்டுகளில் அளப்பரிய மாற்றங்களுடன் பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகளுக்கு ஆளுமை வழங்கி இருபத்தைந்து கோடி பேரை வறுமையிலிருந்து மீட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். தேச சேவையில் தலைமையேற்று இருபத்தைந்தாவது ஆண்டை எட்டியதையொட்டி நாட்டு மக்களின் நம்பகத்தன்மைக்கும் அன்பிற்கும் நன்றி தெரிவித்த பிரதமர், தேசத்திற்காக சேவையாற்றுவது மிகப்பெரிய கௌரவம் என்று மகிழ்ச்சி வெளியிட்டுள்ளார். உலகளாவிய பொருளாதாரத்தில் நம் நாடு பிரகாசமான இடத்தில் உள்ளதாகவும் சுகாதாரம், சமூக பாதுகாப்பு திட்டங்களில் முன்னோடி நாடாக நாம் திகழ்வதாகவும் அவர் கூறினார். அனைத்து துறைகளிலும் விரிவான சீர்திருத்தங்களுடன் சுயசார்பு பாரதம் முன்னெடுத்து செல்லப்படுவதாக கூறிய பிரதமர், அரசியல் அமைப்பு சாசனத்தை வழிகாட்டியாக கொண்டு வளர்ச்சியடைந்த பாரத கனவை நனவாக்க வரும் காலங்களில் மேலும் அர்ப்பணிப்புடனும் கடினமாகவும் உழைக்க தாம் உறுதிபூண்டிருப்பதாக குறிப்பிட்டார். நாட்டின் பாதுகாப்புத்துறை உள்நாட்டு மூலதனம் சென்ற நிதியாண்டு இறுதியில் ஒரு லட்சத்து இருபதாயிரம் கோடி ரூபாயாக உயர்ந்தது என்று மத்திய அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். புதுடெல்லியில் பாதுகாப்பு சார்ந்த நிகழ்ச்சியில் இன்று உரையாற்றிய அவர், நம் நாட்டின் பாதுகாப்பு உற்பத்தி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை எட்டியதாகவும் ஏற்றுமதி இருபத்து நான்காயிரம் கோடி ரூபாயை தாண்டியதாகவும் குறிப்பிட்டார். போர் முறைகள் மாறி வருவதால் தொழில்நுட்பம் சார்ந்த நவீன தளவாடங்களை உருவாக்க மத்திய அரசு உயர் முன்னுரிமையுடன் செயலாற்றி வருவதாகவும் அவர் கூறினார். கொள்கைகள் அறிவிப்புகளுக்கு அப்பாற்பட்டு பாதுகாப்பு துறையில் தற்சார்பு முன்னேறி வருவதாக திரு ராஜ்நாத் சிங் எடுத்துரைத்தார். பொறுப்புமிகு செயற்கை நுண்ணறிவு செயலாக்கத்தில் நம்பகத்தன்மையும் பாதுகாப்பும் மிக அவசியம் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்தார். புதுடெல்லியில் இன்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், வரும் காலங்களில் செயற்கை நுண்ணறிவு பொருளாதார மாற்றம், பணியாற்றும் தன்மை, புதிய சுகாதார தீர்வுகள், கல்விசார் பயன்பாடுகளை மேம்படுத்துதல் போன்றவற்றை முன்னெடுத்து செல்லும் என்று குறிப்பிட்டார். உலகம் முழுவதிலும் உள்ள மக்கள் வாழ்க்கையில் செயற்கை நுண்ணறிவு பெரும் மாற்றங்களை கொண்டு வரும் என்றும் அவர் கூறினார். இந்நிலையில் செயற்கை நுண்ணறிவு ஆளுமையில் சமச்சீரான அணுகுமுறையின் அவசியத்தை வலியுறுத்திய அவர், குடிமக்களின் மின்னணு தரவுகளை பாதுகாப்பதற்கான வலுவான நெறிமுறைகள் தேவை என்றும் எடுத்துரைத்தார்.
நேரடி பண பரிவர்த்தனை மூலம் நான்கு லட்சத்து முப்பத்தோராயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் சேமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். மும்பையில் அந்நிய செலாவணி பண பரிவர்த்தனை திட்டத்தை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், விரைவான அந்நிய செலாவணி பண பரிவர்த்தனைக்கு இப்புதிய முறை வழிகோலும் என்று குறிப்பிட்டார். இப்புதிய முறை அறிமுகம் செய்யப்பட்டதால் ஹாங்காங், டோக்கியோ, மணிலா நாடுகளின் வரிசையில் இந்தியாவும் இணைந்துள்ளதாக அமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான திரு சி பி ராதாகிருஷ்ணன் எதிர்க்கட்சிகள் உட்பட அனைத்து கட்சிகளின் நாடாளுமன்ற தலைவர்களை புதுடெல்லியில் இன்று சந்தித்து பேசுகிறார். மாநிலங்களவை தலைவராக திரு சி பி ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்ற பின்னர் மாநிலங்களவை உறுப்பினர்களுடன் நடைபெறும் முதலாவது கலந்துரையாடல் இது என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு, மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து, முப்பத்தாறு உயிர்காக்கும் மருந்துகள், அடுத்த தலைமுறைக்கான சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணாக்கர் பயன்படுத்தும் கல்வி உபகரணங்கள் மீதான வரி ரத்து, வீட்டு உபயோக மின்னணு பொருட்களுக்கு வரி குறைப்பு, பால் பொருட்கள் மீதான வரி பனிரெண்டு சதவிகிதத்திலிருந்து ஐந்து சதவிகிதமாக குறைப்பு, வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவிகிதம் குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் நரேந்திர மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். நம் நாட்டின் உற்பத்தி மையமாக தமிழகம் முன்னேறி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கத்தில் விண்வெளி பாதுகாப்பு தொழில்களுக்கான சர்வதேச வணிக மாநாடு கருத்தரங்கை இன்று துவக்கி வைத்து பேசிய அவர், பல்வேறு வளரும் தொழில்களை கொண்ட மாநிலமாக தமிழகம் திகழ்கிறது என்றார். இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி கொண்ட ஒரே மாநிலம் தமிழகம் என்றும் அவர் குறிப்பிட்டார். தமிழ்நாட்டில் உள்ள கப்பல் கட்டும் துறைமுகங்கள் நாட்டின் பாதுகாப்பு துறைக்கு உறுதுணையாக உள்ளது என்றார். இந்நிகழ்ச்சியில் மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். தமிழ்நாட்டில் டெங்கு உயிரிழப்புகள் குறைந்துள்ளதாக மாநில மருத்துவம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையில் சுகாதாரம், நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சி உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகளுடனான கலந்தாலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் இன்று பேசிய அவர், இந்த ஆண்டு பருவமழை காலங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என்றார். மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு பேசுகையில் வெள்ள தடுப்பு பணிகள் மாநிலத்தில் தீவிரமாக மேற்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டார். நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக அமைச்சர் கூறினார். தமிழ்நாட்டில் கட்டாய கல்வி உரிமையின் கீழ் விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடுவை நீட்டிப்பது குறித்து ஆராய்ந்து முடிவெடுக்கப்படும் என்று மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
திருச்சியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த திட்டத்திற்கு மத்திய அரசின் நிதி கிடைக்கப்பெறாததால் மாநில அரசே நிதியை ஒதுக்கீடு செய்து செயலாற்றியதாக கூறினார். வரும் காலங்களில் கட்டாய கல்வி உரிமை திட்டத்திற்கான நிதியை காலதாமதமின்றி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். முன்னதாக திருச்சி அண்ணா விளையாட்டரங்கில் பள்ளி மாணாக்கருக்கான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைத்த அமைச்சர், தமிழகம் விளையாட்டுத்துறையில் தொடர்ந்து முன்னேறி வருவதாக குறிப்பிட்டார்.
கேலோ இந்தியா நம்ம நடத்தும்போது கூட வெரி ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாவது இடத்துல வந்து நம்ம தமிழ்நாடு வருகின்ற அளவிற்கு நம்ம ஊக்கத்தை தொடர்ந்து நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். போட்டி என்பது வெறும் அது போட்டியை மட்டும் பார்க்காதீங்க, அது ஒரு கெரியராகவும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய மாணவ செல்வங்கள், நம்முடைய இளைய சமுதாயம் போட்டிகளில் வந்து ஸ்டேட் லெவலில், நேஷனல், இன்டர்நேஷனலில் போகும்பொழுதும் சரி, அவர்கள் அழைத்து அவர்கள் ஊக்கப்படுத்துவது மட்டுமல்ல, அவங்க போயிட்டு வரக்கூடிய எந்த செலவையும் நம்முடைய அரசாங்கம் ஏற்றுக்கொள்கிறது.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே கனமழை காரணமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளை மாநில வருவாய்த்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran இன்று ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாதிக்கப்பட்ட வாழைகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். எதிர்காலத்தில் இதுபோன்ற பாதிப்பு ஏற்படாமல் தடுக்க வேளாண் துறையுடன் இணைந்து மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று குறிப்பிட்டார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் தொடர்பாக முதலமைச்சர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்றார். நாகை மாவட்டத்தில் மத்திய அரசின் விதை மானிய திட்டத்தின் மூலம் விதை நெல் மானிய விலையில் கிடைப்பது பெரிதும் பயனளிப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
நாகப்பட்டினம் மாவட்டம் சங்கமங்கலத்தில் என் பேரு குமார். கடந்த ஒரு இருபது வருஷமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். வேளாண்மை ஆபீஸ்ல ஐம்பது சதவீதம் மானியத்துல விதை நெல் கொடுக்குறாங்க. நாங்க போய் வாங்கினோம். இப்போ நாங்க வந்து விதை விட்டுருக்கோம். விதை விட்டு ரெண்டு நாளா ஆகுது. நல்லா முளப்பு வந்திருக்கு. விதை நெல்ல ஐம்பது சதவீதம் மானியத்துல கொடுத்த பிரதமர் பிரதமர் மோடி ஐயாவுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் எங்களை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நெல்லை மாவட்டத்தில் பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் வரும் பதிமூன்றாம் தேதி நடைபெற உள்ளதால் தகுதியுடையவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சித்தலைவர் திரு சுகுமார் அறிவுறுத்தினார். இதுகுறித்து எமது செய்தியாளர்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் நெல்லை மாவட்டத்தில் அக்டோபர் பதிமூணாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை நாலு மணி வரை நெல்லை பேட்டை அரசினர் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடக்கிறது. ஐடிஐ பயின்று தேர்ச்சி பெற்ற பயிற்சியாளர்கள் கலந்து கொள்ளலாம். இதில் மத்திய, மாநில அரசு மற்றும் தனியார் துறையைச் சேர்ந்த பல முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்று தேர்வு செய்ய உள்ளனர். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட திறன் பயிற்சி அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
நீலகிரி மாவட்டம் வெலிங்டன் குடியிருப்பு பகுதியில் இரவு நேரங்களில் சுற்றித் திரியும் இரண்டு சிறுத்தைகளை பிடிக்க வனத்துறையினருக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகமாக காணப்படுகிறது. வெலிங்டன் ஆரோக்கியபுரம் பகுதியில் இரவில் இரண்டு சிறுத்தைகள் உலா வந்து வளர்ப்பு நாயை வேட்டையாடி சென்றது. நீண்ட நேரம் சாலையில் நின்று பிறகு இரண்டு சிறுத்தைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து சென்றது. இந்த காட்சிகள் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகிய நிலையில் தற்பொழுது அந்த காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
புரோ கபடி லீக் போட்டியில் சென்னையில் இன்று இரவு எட்டு மணிக்கு தமிழ்நாடு அணி பட்னா அணியை எதிர்கொள்கிறது. இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் மற்றொரு ஆட்டத்தில் ஹரியானா டெல்லி அணியுடன் மோதுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள் ஆளுமையுடன் கடந்த பதினோரு ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடி பேர் வறுமையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்துள்ளார். நேரடி பண பரிவர்த்தனை மூலம் நான்கு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சேமிக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். நாட்டின் உற்பத்தி மையமாக தமிழகம் முன்னேறி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் வெள்ளத்தடுப்பு பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்படுவதாக மாநில நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு குறிப்பிட்டார். தமிழகம் விளையாட்டுத்துறையில் தொடர்ந்து முன்னேறி வருவதாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எடுத்துரைத்தார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.